கம்பம் mangaladevi kannagi அறக்கட்டளை நிர்வாகக்குழு உறுப்பினர் சரவணன். கடந்த 40 ஆண்டுகளாக kannagi கோவிலில் சித்திரை முழு நிலவு விழாவை தமிழக அரசும் Kerala அரசும் இணைந்து நாங்களும் இணைந்து அறக்கட்டளை மூலமாக பல்வேறு நற்பணிகளை செய்து வருகிறோம். முதன் முதலாக 1983ஆம் ஆண்டு 120 பக்தர்கள் மட்டும்தான் இங்கு கோவிலுக்கு வருகை புரிந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் ஒரு ஜீப்பில் நாங்கள் கம்பத்தில் சாப்பாடு ரெடி பண்ணி பொட்டணம் போட்டு கொண்டு வந்து கொடுத்தோம். கடந்த 40 ஆண்டுகளாக எங்களது kannagi அறக்கட்டளை சார்பாக 125, 200, 500, 1000, 2000 ஆகி கடந்த வருடம் 25,000 பக்தர்கள் வந்து அன்னதானத்தில் சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் 30,000 பக்தர்கள் வருவாங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு காலை 7 மணி முதல் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அன்னதானம் தீர்ந்தவுடன் அவுள் பிரசாதம், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், இயற்கையோடு ஒன்றிய மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் சேர்த்து மதியம் 2:30 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் அந்த அவுள் பிரசாதத்தை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். எங்களுக்கு என்ன மனக்குறைன்னா, இந்த கோவிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகளாக எங்களுடைய தலைவர், எங்களுடைய செயலாளர், எங்களுடைய அறக்கட்டளை பொருளாளர் தமிழக அரசுக்கும் இரு மாநில அரசுகளுக்கும் கோரிக்கை வைத்தும் இதுவரை கட்டுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அதனால் வருகின்ற காலகட்டத்தில் வருகின்ற சந்ததிகள் கிபி 144 நடந்த காப்பிய நாயகியான kannagi கோவிலை உலகத்திலேயும் சேர சோழ பாண்டியன் 3 மன்னர்கள் கட்டிய ஒரே கோவில் kannagi கோயில் தாங்க. அந்த கோவில் சிதலமடைஞ்சு கிடக்கு. வனவிலங்குகளாலும் ஒரு 150 வருஷத்துக்கு முதல்ல நடந்த கலவரத்தினாலும் சிதலமடைஞ்சு கிடக்கு. அந்த கோவிலை புனரமைச்சு கும்பாபிஷேகம் நடத்தி மாண்புமிகு Kerala முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தலில் சொன்னது மாதிரி வருடத்தில் 24 நாட்கள் கோவிலை நல்லபடியாக வரக்கூடிய பக்தர்களுக்கு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் இரு மாநில அரசுகளுக்கும் எங்களது mangaladevi kannagi அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பக்தர்கள் கூட்டம் கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான வெயில், ஆனால் எந்த வசதியுமே நிர்வாகம் செய்யவில்லை. பக்தர்களுக்கு குடிநீர் வசதி இல்லை, கழிப்பறை வசதி போதவில்லை, ஜீப்பு வசதி இல்லை. இதையெல்லாம் சரி செய்து வரும் காலங்களில் பண்டைய நாகரிகமான காப்பிய நாயகி சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகார நாயகி kannagi தாயின் கோவிலை புனரமைத்து இன்னும் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு இந்த கோவிலில் பக்தர்கள் வந்து வழிபட இரு மாநில அரசுகளும் முதல்வர்களும் நல்ல முறையில் ஆலோசனை செய்து கோவிலை மக்கள் வந்து வழிபடுவதற்கு ஏதுவாக புனரமைத்து தருமாறு எங்களது kannagi அறக்கட்டளை சார்பாக மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.